வணக்கம் வாய்ஸ் ஆஃப் my politics நேயர்களே. நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் தமாக மற்றும் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ கிடச்சிருக்கு. இந்த வீடியோவில் அதோட லிங்க் தரேன், போய் லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமாக தலைவர் வாசன் சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து பேசிய போது தமாகவுக்கு பனிரெண்டு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக அக்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. கடந்த பல ஆண்டுகளாகவே அதிமுக மற்றும் பாரதிய ஜனதாவோடு தமாக இணக்கமாக இருந்து வருகிறது. இரு கட்சிகளின் கூட்டணியில் இருந்தே தேர்தல்களையும் சந்தித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலின் போது பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து அதிமுக விலகிச் சென்று இரு கட்சிகளும் தனித்தனியாக கூட்டணியை ஏற்படுத்தின. அப்போது தமிழக பாரதிய ஜனதா தலைவராக இருந்த அண்ணாமலை வாசனுடன் பேச்சு நடத்தி தமாகவை பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெற வைத்தார். போட்டியிட்ட இடங்களில் தோல்வியடைந்தாலும் பாரதிய ஜனதா கூட்டணியிலேயே வாசன் தொடர்கிறார். இந்த நிலையில் தமிழக சட்டசபை தேர்தலில் வலுவான திமுக கூட்டணியை தோற்கடிப்பதற்கு மீண்டும் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியே அமைய வேண்டும் என வாசன் சொல்லி வந்தார். மேலும் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தும் பணியையும் செய்து வந்தார். டில்லி மேலிட பாரதிய ஜனதா தலைவர்களை சந்தித்து பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை அமைய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அவருடைய தொடர்ச்சியான வற்புறுத்தல்களுக்கு பின் மீண்டும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை கடந்த ஏப்ரலில் உருவாக்கினார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இதையடுத்து வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இடம்பெறும் தமாகவின் நிலை குறித்து அறிய விரும்பிய வாசன் இரு நாட்களுக்கு முன் சேலத்தில் திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை சந்தித்து பேசினார். அப்போது தமிழக அரசியல் நிலவரம் குறித்து இருவரும் அரை மணி நேரத்திற்கு அதிகமாக பேசினர். மேலும் வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தமாகவுக்கு பனிரெண்டு இடங்கள் வரை ஒதுக்க வேண்டும் என கோரிக்கையையும் வாசன் வைத்துள்ளார். அதற்கு பாரதிய ஜனதா தலைமையுடன் பேசி முடிவெடுக்கலாம் என பழனிசாமி கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமாகவுக்கு பனிரெண்டு இடங்கள் ஒதுக்கப்படுமா, ஒதுக்கப்படாதா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதே போன்ற அரசியல் செய்திகளுக்கு மற்றும் பிற செய்திகளுக்கு நம்மளது வாய்ஸ் ஆஃப் my politics சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் லைக் தான் எங்களோட மோட்டிவேஷனே. மறக்காம உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.